எனவே இந்த அடிப்படையில் நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால், நட்பண்புகள் இஸ்லாத்துடைய மிக முக்கியமான ஒரு பகுதிகளாக இருந்தாலும், நல்ல உணர்வுகள் இஸ்லாத்துடைய மிக முக்கியமான ஒரு பகுதிகளாக இருந்தாலும், அது முக்கம்மிலாத்துகளே தவிர அசாசியாத்துகள் அல்ல. முக்கம்மிலாத் என்றால் இஸ்லாத்தை பூர்ணப்படுத்தக்கூடியவைகளை தவிர, அது இல்லாது விட்டால் இஸ்லாம் என்றோ, அது இருந்தால்தான் இஸ்லாம் என்றோ அர்த்தம் அல்ல. நல்லா புரிஞ்சு கொள்ளணும். ஒரு மனிதனுடைய கடைசி லெவலோ மேக்சிமம் லெவலையோ இது ரெண்டும் கணக்கெடுக்கப்பட மாட்டார். ஒரு பூர்ணத்துவத்தில் அது பார்க்கப்படும். நல்ல மனிதர், அஹ்லாக்கு நிறைய இருக்குது, அகீதாவும் இருக்குது, மார்க்கம் எல்லாம் இருக்குது. ஆனா அடிப்படை அல்லாஹ் தாலா ஒருவனை சொர்க்கத்துக்கு செல்வ சொர்க்கத்துக்கு போடுவதற்கு அல்லது நரகத்துல போட்டுட்டு மன்னிச்சு விடுவதற்கு அடிப்படையாக அது என்ன செய்ய மாட்டாது, பார்க்கப்பட மாட்டாது. அதே போல ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் என்னது, பூர்ணத்துவத்தில் அது என்ன செய்யும், கவனிக்கப்படும். பூர்ணத்துவத்தில் அது கவனிக்கப்படும். ஆனா கடைசி லெவலில் என்ன செய்யப்பட மாட்டாது, அது கவனிக்கப்பட மாட்டாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த அடிப்படையில் நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா, அபூ தாலிப் எவ்வளவு நல்ல பண்புகள், எவ்வளவு நல்ல விஷயங்களை சுமந்தவராக இருந்தார். ஆனால் அவரது அஹ்லாக்கும் அவரது தீனும், அதாவது அவரது நேர்மையும் அவரது அமானிதமும் அவருக்கு எந்த விதமான பயனையும் என்ன செய்யல, அளிக்கவில்லை என்பது இஸ்லாம் எங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி. அது மாத்திரமல்ல, இப்னு ஜுத்ஆனை பத்தி ரசூலுல்லாஹ்கிட்ட கேட்கிறாங்க. இப்னு ஜுத்ஆன் ரசூலுல்லாஹ்களை நீங்க என்ன சொல்றீங்க, ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கிறாங்க. அவர் ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடியவராக இருந்தார், இரத்த உறவுகளை சேர்ந்து நடக்கக்கூடியவராக இருந்தார், கஷ்டப்பட்டவர்களுக்கு உதவக்கூடியவராக இருந்தார். ஃபஹல் கான தாலிக நாஃபிஉஹு, அது அவருக்கு பலனாக இருக்குமா என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா அண்ணாங்க, இல்லைன்னாங்க. ஃபஇன்னஹு லம் யகுல் யௌமன் மா அல்லாஹும்ம ஃபிர்லி, அவர் ஒரு நாளும் யா அல்லாஹ் எனது பாவங்களை மன்னித்து விடு என்று சொன்னது கிடையாது. ஒரு நாளும் எனது பாவங்களை மன்னித்து விடு என்று சொன்னது கிடையாது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்றாங்க. அப்படின்னா என்ன, அவர் செய்ததெல்லாமே இந்த உலகத்திற்காக செய்தார். அவர் செய்ததெல்லாமே இந்த உலகத்திற்காக செய்தார். அன்புள்ள சகோதரர்களே, இந்த நேரத்தில் இந்த உலகத்திற்காக செய்தார் என்பதற்காக ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். குபா மஸ்ஜிதுடைய இமாமான சாலிஹல் மகாமிசி அவர்கள் ஒரு குறிப்பு சொல்கிறார். என்ன குறிப்பு அப்படின்னு சொன்னால், வல் பாக்கியாத்து சாலிஹாத்து ஹைருன் இன்த ரப்பிக தவாபன் வ ஹைருன் அமலா. அதால் மாலு வல் பனூனு ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா, சொத்துக்களும் அதே போல அதாவது பிள்ளைகளும் இந்த உலகத்துடைய அலங்காரங்களில் ஒன்று. அதே நேரம் நிரந்தரமான நல்லமல்கள் தான், நிரந்தரமான நல்ல செய்கைகள் தான் சிறந்தது, சிறந்த கூலியையும் நல்ல எதிர்பார்ப்பும் உடையது என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், சொல்லி காட்டுகிறான். இதை சொல்லிட்டு வல் பாக்கியாத்து சாலிஹாத், பாக்கியாத் எஞ்சக்கூடியவைகள், சாலிஹாத் நல்லவைகளில் நிரந்தரமாக எஞ்சக்கூடியவைகள், நல்ல நிரந்தரமாக எஞ்சக்கூடிய அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த உலகத்துல ஒரு மனிதன் அல்லாஹ் அல்லாதவருக்காக இந்த உலகத்துல நிறைய வேலை செய்யறான்டா அவன் பேருக்காக வேண்டி தான் செய்யறான், அதுல சந்தேகமே இல்லை. இறைவன் அல்லாதவனுக்காக இந்த உலகத்துல எவன் செயல்பட்டாலும் சரி, எந்த நல்ல விஷயத்தை அவன் செஞ்சாலும் சரி, அவனோட நோக்கம் என்னதான் இருக்கும்? பெயர் தேடுறது, புகழ் தேடுறதா தான் இருக்கும். இறைவன் அல்லாம செய்யறதா தான். அது இயல்புல அவங்க காட்டினாலும் காட்டாது விட்டாலும் அதான் அடிப்படை. வெளிப்படையாக காட்டினாலும் காட்டாது விட்டாலும். அதனாலதான் ஒரு கோடி செலவழிச்சு ஒரு பேர் வைக்கிறார். ஒரு கோடி மண்டபத்துக்கு செலவழிச்சவன் எவ்வளவு பெரிய தியாகியா இருக்கணும். ஆனா ஒரு பேரை விட்டு கொடுக்க மாட்டான். பெரும் மண்டபத்தை கட்டின ஒரு கோடி செலவழிச்சு, ஆனா அந்த பேர் என்ன செய்ய மாட்டான், விட்டு கொடுக்க மாட்டான். அதுக்காண்டி பேர் வச்சவன்லாம் முகஸ்துதி செஞ்சான்னு சொல்ல வரல. இஸ்லாத்துக்கு வெளியே இருந்து நீங்க பார்க்கணும் எப்படின்னா, பெயர் வைக்கிறதுல மிக கவனமாக இருக்கக்கூடிய பேர். ஒரு மூமின் எப்படி இருப்பான், வைக்கலைன்னா மண்டபத்தோட சொல்லுவானா? சொல்ல மாட்டான். அந்த லெவல்ல இருக்கக்கூடியவங்க என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. அந்த பேர் தான், பேர் தான் மிக முக்கியம். ஆனா அதாவது சாலிகள் மகாவிஸ் ஒரு குறிப்பு சொல்றாங்க, ஒரு மனிதன் மரணித்த உடனே இந்த உலகத்தை பட்டு முதலாவது எடுக்கப்படுறது பேர் தான். இந்த உலகத்தை விட்டு முதலாவது எடுக்கப்படுறது, இந்த உலகத்துக்கு வந்தோடனே அவனுக்கு முதலாவது வைக்கப்பட்டது பெயர், இந்த உலகத்தை விட்டு போனே முதலாவது எடுக்கப்படுறதும் பெயர். மௌத்தாகின அடுத்த நிமிஷம் அப்துல் ரஹ்மானை கொண்டு வாங்க குளிப்பாட்டுங்கன்னு சொல்ல மாட்டாங்க, ஜனாசா கொண்டு வாங்க குளிப்பாட்டுங்க அப்படித்தான் சொல்லுவாங்க. அதுலேருந்து அவருடைய பேர் என்ன செஞ்சிடும், அவரை விட்டு நீங்கிவிடும். பேர் கொண்டு அவர் அழைக்கப்பட மாட்டார். ஆனா அவன் வாழ்ந்தது ஃபுல்லா எதுக்காக வேண்டி, பேருக்காக வேண்டிதான். ஆனா மரணிச்ச உடனேயே அடுத்த ஜனாசாவுக்கும், ஒரு மன்னனுடைய ஜனாசாவுக்கும் மன்னனுடைய ஜனாசா தான், ஜனாசான்னு தான் அழைக்கப்படும். இவனு ஜனாசா தான். இது சர்வசாதாரணமாக ஜனாசான்ற பேருக்குள்ள அவன் என்ன செஞ்சிடறான், போய்விடுகிறான். அவன் பேர் ரெண்டு இடத்துல மட்டும் சொல்லப்படும். அவன் பேர் இரண்டு இடத்துல மட்டும்தான் நம்ம சம்பந்தப்படுத்தி பேசுவோம். ஒன்று அவன் செஞ்ச ஏதாவது நல்ல விஷயங்களை ஞாபகப்படுத்துகின்ற பொழுது, இன்னொன்று அவன் செய்த கெட்ட விஷயங்களை ஞாபகப்படுத்துகின்ற பொழுது. வல் பாக்கியாத், அல்லாஹ் தஆலா சொல்றான், எஞ்சியவைகள். சாலிஹாத், நல்லவைகளாக உனக்கு எது எஞ்சிட்டு போகுதோ அதுதான் அல்லாஹ்விடத்தில் என்னது, அதாவது ஹைருன், மிகவும் சிறந்த, சவாபன், கூலி கிடைப்பதில் மிகவும் சிறந்த, நீ எதிர்பார்க்கிறதுல அதுதான் மிகவும் சிறந்தது அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்ப நினைத்து பாருங்கள் சகோதரர்களே, ஒரு அதாவது என்னதான் இஸ்லாத்துக்கு வெளியே இருந்த ஒரு மனிதன் நலவு செய்து விட்டாலும் அவன் இறைவனை எதிர்பார்க்காம செய்யற நேரத்தில் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, அல்லாஹும் மக்ஃபிர்லி என்ற ஒரு வார்த்தை அவர் என்ன செய்யவில்லை, சொல்லவில்லை. அதனால எந்த விதமான பலனும் அவருக்கு இல்லை. ஆனால் ஒரு மனிதர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிற நேரத்தில் ரசூலுல்லாஹ்கிட்ட கேட்டாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் இஸ்லாத்துக்கு வரும் முன்னால நிறைய நல்ல அமல்களை செய்திருக்கிறேன், அதெல்லாம் எனக்கு கூலியா கிடைக்குமான்னு கேட்டாங்க இஸ்லாத்துக்கு வந்த நேரத்தில். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் எதையெல்லாம் நல்லவங்களுக்காக செய்தீர்களோ அதனோடு சேர்த்து இஸ்லாத்திற்கு நுழைகிறீர்கள் அப்படின்னா. அப்ப ஈமான், அப்ப இஸ்லாம் நல்ல அமல்களை என்ன செய்யல, தடுக்கல, அதை வரவேற்குது. ஆனா ஈமான் இல்லாத இடத்தில் அதுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. உலகத்துல வேணும்னா அது லாபங்களை என்ன செய்யலாம், ஈட்டி தரலாம். எனவே ஒரு முஃமின் எப்பொழுது இந்த பார்வையில் இருக்கணும்.